திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக இந்த நவம்பர் பதினான்காம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. குழந்தைகளை நினைத்து, குறிப்பாக குழந்தைகள் மீது அதிக அக்கறை கொண்ட நம்முடைய முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த நாளின் நினைவாகத்தான் இந்த குழந்தைகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் குழந்தைகள் மீது அதிக அக்கறை கொண்டவர். ஆகவேதான் சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஒருவன் சிறு பிள்ளையைப் போல ஆகாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் அவன் பிரவேசிக்க முடியாது என்றும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். மட்டுமல்ல, இந்த சிறியரில் ஒருவருக்கு ஒருவன் இடறல் உண்டு பண்ணினால் அவனுடைய கழுத்திலே எந்திரக்கல்லை கட்டி அவனை சமுத்திரத்தின் ஆழத்தில் அழுத்த வேண்டும் என்றும் ஆண்டவர் கூறியிருக்கிறார். ஆகவே சிறு பிள்ளைகள் மீது அதிக அக்கறை உள்ளவர் நம்முடைய ஆண்டவர். அவர்களை அதிகமாய் நேசிக்கிறார். இந்த கடைசி நாட்களிலே குழந்தைகளை கர்த்தர் பாதுகாக்க விரும்புகிறார், ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆனால் சாத்தானும் அதே நேரத்தில் குழந்தைகளை குறிவைத்து ஒவ்வொரு தேசத்திலும் நம்முடைய நாட்டிலும் கூட செயல்படுவதை பார்க்க முடிகிறது. இதுவரை இல்லாத அளவு குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை நாம் தேசத்தில் பார்த்து வருகிறோம். பச்சிளம் குழந்தைகள் கறைப்படுத்தப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள், பாலியல் வன்கொடுமைக்குட்படுத்தப்படுகிறார்கள், துஷ்பிரயோகம் பண்ணப்படுகிறார்கள். நம்முடைய நாட்டில் மட்டுமல்ல, உலக தேசங்களிலும் இப்படிப்பட்ட காரியங்களை கேள்விப்பட்டு வருகிறோம். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் குழந்தைகள் மீது அதிக திட்டத்தை வைத்திருக்கிறார். சாத்தானும் அதை குறிவைத்து செயல்படுகிறான். குழந்தைகள் பாலகர் வாயினால் துதி உண்டு பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவர் அப்படிப்பட்ட வல்லமையான ஒரு எழுப்புதலை குழந்தைகள் மூலமாக தேசத்திற்கு ஆண்டவர் கட்டளையிட போகிறார். ஆகவே குழந்தைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். இந்த தருணத்திலே ஒரு முக்கியமான ஒரு செய்தியை நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன். நியூசிலாந்திலே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையிலும் ஒரு சர்வே எடுக்கப்பட்டு அதிலே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை விசாரணைக்குட்படுத்தப்பட்டு தற்போது அது தீர்ப்புக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நியூசிலாந்தின் பிரதமர் இதை நாடாளுமன்றத்தில் அறிவித்திருக்கிறார்.
ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்குட்பட்ட காலத்தில் ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான சிறார்கள் மற்றும் இளைஞர்கள் காப்பகங்களிலே உள்ள உள்ளவர்கள் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகி அவர்கள் தவறாக பயன்படுத்தப்பட்டது கண்டறியப்பட்டிருக்கிறது. நிறைய பேர், ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான பேர் அவர்கள் மரணத்திற்குட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், துஷ்பிரயோகம் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதை நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சன் அவர்கள் பகிரங்கமாக நாடாளுமன்றத்திலே மன்னிப்பு கேட்டு இதற்கான நடவடிக்கையை அரசாங்கம் எடுக்கும் என்றும், தற்போது மட்டுமல்லாமல் இனி வரும் நாட்களிலே குழந்தைகள் இப்படி பாதிக்கப்படுவது, சிறார்கள் பாதிக்கப்படுவது வரும் நாட்களிலே தடுக்கப்படும் என்றும், அதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கை என்றும் சொல்லி அவர் பகிரங்கமாக அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் இதற்காக இதற்கு முன்பாக இது நிமித்தமாக பாதிக்கப்பட்டு உயிரிழந்த சிறார்கள், அவர்களுடைய பெற்றோர், இன்னும் தற்போது அதில் இருந்து தப்புவிக்கப்பட்டிருக்கிறவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர் மன்னிப்பு கேட்டிருக்கிறார், ஒவ்வொருவரிடத்திலும் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உலகமெங்கிலும் நடைபெறுகின்ற இப்படிப்பட்ட குற்றங்கள் தடுக்கப்பட ஜெபிக்க வேண்டும். குழந்தைகள் பாதுகாக்கப்பட, ஆசீர்வதிக்கப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் குழந்தைகள் தினமானது எங்களுடைய தேசம் முழுவதிலும் கொண்டாடப்படுகிறதை எண்ணி நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுவது மட்டுமல்லாமல் குழந்தைகள் மீது ஒவ்வொருவரும் அக்கறை செலுத்தி தங்களுக்கு கொடுத்த குழந்தைகளை பெற்றோர் கர்ப்பத்தின் கனி உம்மிடத்திலிருந்து வருகிற பலன் அதை சரியாக வளர்த்து நீங்க எந்த திட்டத்திற்காக அந்த குழந்தையை உருவாக்குனீங்களோ, உலகத்திற்கு அனுப்புனீங்களோ அதை நிறைவேற்றுவதற்காக ஒவ்வொரு பெற்றோரும் அந்த குழந்தையோடு இணைந்து பாடுபடுவதற்கு ஞானமுள்ள இருதயத்தை பெற்றோருக்கு கொடுத்துருளுங்க. குழந்தைகளை தவறாக பயன்படுத்த சிந்தையிலே சாத்தானை தூண்டி விடுகிற இப்படிப்பட்ட காரியங்கள் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம். குழந்தைகளை தவறாக பயன்படுத்த தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். வரும் நாட்களிலே ஆண்டவரே, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் எங்களுடைய தேசத்தில் குறைக்கப்பட, முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குழந்தைகளுக்கு எதிராக வன்முறைகளை, பாலியல் கொடுமைகளை இன்னும் முறைகேடாக பயன்படுத்துகிறதை தூண்டி விடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாகட்டும். குழந்தைகள் பாதுகாக்கப்பட, ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். குழந்தைகள் மீது ஒரு எழுப்புதல் அக்கினி ஊற்றப்படட்டும். கடைசி கால எழுப்புதலுக்கு குழந்தைகள் ஆயத்தமாக்கப்பட, வருங்கால சந்ததி தேசத்தின் தலைவர்களாக எழும்ப, யோசேப்புகளாக, தானியேல்களாக, ஆண்டவரே எஸ்தர் ராஜாத்திகளாக எழும்ப நாங்கள் ஜெபிக்கிறோம்.
தேசம் பாதுகாக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். தேசத்தில் உள்ள எல்லா குட்டி குழந்தைகள், கருவில் இருக்கிற குழந்தைகளை உங்க நாமத்தினாலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். உங்க இரத்தத்துக்குள்ள மூடிக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நியூசிலாந்திலே ரெண்டு லட்சம் குழந்தைகள், சிறார்கள், இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், துஷ்பிரயோகம் படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சம்பவங்கள் இனி எங்கும் நடைபெறாதபடி நீங்க பாதுகாத்து வழி நடத்துங்க சுவாமி. ஒவ்வொரு தேசமும் குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க பாதுகாக்க கட்டளையிட நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.